வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. நாமக்கல் மனவளக்கலை மன்றம் வெள்ளி விழா சிறப்பு மலர் 9/2/2003 மீண்டும் அருள்நிதி மாலா ஜெயபிரகாஷ் என்பவர் திருச்சியிலிருந்து வெளியிட்டிருக்கக்கூடிய தன்னுடைய அனுபவமான அபயஹஸ்தம் அப்படிங்கிற தலைப்பில் அமைந்த இந்த விஷயத்தை நம்ம படிக்க இருக்கிறோம். ஏற்கனவே சரணாகதிங்கிற இதுல அவங்க எழுதியிருந்தாங்க, அதையும் ரீட் பண்ணியிருக்கோம். அவங்க கணவர் எழுதின ஒரு இது என்னை ஆட்கொண்ட என் உயிருக்கு உயிரினும் குருவே அப்படிங்கிறத ரீட் பண்ணோம். அடுத்தது இப்போ மாலா ஜெயபிரகாஷ் அவர்கள் அபயஹஸ்தம் அப்படிங்கிற தலைப்புல கொடுத்திருக்காங்க தன்னுடைய அனுபவத்தை. அதை இப்ப வாசிக்க போறோம். நான் மட்டும் சர்வாதிகாரியாக இருந்தால் உலகில் 600 கோடி மக்களும் உடற்பயிற்சி காயகல்பம் செய்ய வேண்டும் என சட்டமே இயற்றி விடுவேன். நோய் வந்து படுவதை விட மருத்துவ தந்தை நோய் தடுப்பு பயிற்சிக்கு எத்தனை கோடி கொடுத்தாலும் தகும். வாழ்க்கையில் 7 நிமிடம் காயகல்பம் செய்ய நேரம் இல்லாதவர்கள் எதை சாதிக்கப் போகிறார்கள்? சென்ற வருடம் அமெரிக்காவில் கேன்சரினால் பாதிக்கப்பட்ட என் தம்பிக்கு 6 மாதம் கீமோதெரப்பி கொடுத்து அடுத்த மாதமே ரீலாப்ஸ் ஆகிவிட்ட நிலை. இரண்டாவது குழந்தை பிறந்து ஒரே வாரத்தில் கேன்சர் அட்டாக். இளம் மனைவி, 4 வயதில் ஒரு மகன், 6 மாத கை குழந்தை. தம்பிக்கு ஜீவ மரண போராட்டம். போன் மேரோ டிரான்ஸ்பிளான்ட் சிகிச்சைக்காக எனது உதவி கேட்டு தம்பியிடமிருந்து அழைப்பு. அமெரிக்கா செல்லும் முன் அருள் தந்தையை சென்று சந்திக்கிறேன். சுவாமிஜி, தங்களை நம்பித்தான் போகிறேன் என்று அடக்க முடியாத கண்ணீருடன் உணர்ச்சி வசப்பட்ட நிலையில் இருந்த எனக்கு சுவாமிஜி பேசியது எதுவுமே மனதில் பதியவில்லை. ஒரே வாக்கியம், நான் உன் கையை பிடித்து கொண்டே வருகிறேன் என்று கூறியது மட்டும் அழுத்தமாக மனதில் பதிந்துவிட்டது. நான் எதிர்பார்த்து சென்ற பதில் தம்பிக்கு சரியாகிவிடும் என்ற நேரிடையான விடை. குழப்பமான சிந்தனையுடன் சுவாமிஜியிடம் விடை பெறுகிறேன். என் மனநிலை உணர்ந்த மகரிஷி அவர்கள் மீண்டும் உறுதிப்படுத்துகிறார்கள், தைரியமாக போ, நான் எப்பவும் உன் கூடவே இருப்பேன் என்று வாழ்த்தி அருட்காப்பு இடுகிறார்கள். உன் கையை பிடித்து கொண்டே வருவேன் என்ற வார்த்தைகளுக்கு ஆயிரம் ஆயிரம் அர்த்தங்கள் உண்டு என்பதை பிறகுதான் அறிய முடிந்தது. கணவரின் அண்ணா இறந்ததும் அண்ணா பையன் USAவிலிருந்து வந்த கையோடு என்னை அழைத்து சென்றது முதல் அட்லாண்டாவில் பழனிசாமி என்ற நாமக்கல் அன்பர் சூட்கேஸ் எடுத்து தந்து உதவி, இமிகிரேஷன் கிளியரன்ஸ் அனைத்தும் முடித்து எனது தம்பியின் நண்பரிடம் ஒப்படைத்தது முதல் எங்கு சென்றாலும் உதவும் கரங்கள்.
தினமும் கண்ணாடி தவம் செய்து பாசஸ் தம்பிக்கு கொடுக்கும்போது இங்கு அருள் தந்தையின் கரங்கள் சூக்குமமாக இயங்குகிறது என்ற உணர்வு. அமெரிக்கா சென்று தம்பியின் வீட்டை அடைந்த போதுதான் நிலைமையின் தீவிரத்தை உணர முடிந்தது. 2 வீடு தள்ளி ஒரு முஸ்லீம் அன்பருக்கு வயது 32, எதிர் வீட்டில் அமெரிக்க நண்பர் வயது 34, எனது தம்பிக்கு வயது 38. மூவருக்கும் ஒரே சமயத்தில் கேன்சர் அட்டாக். சென்று இறங்கிய 15 நாளில் எதிர் வீட்டு அன்பர் காலமாகிவிட்டார். ஸ்டெம் செல் கலெக்ஷனுக்காக தம்பி ஹாஸ்பிட்டலில் தங்கியிருந்த போது முஸ்லீம் அன்பரும் காலமாகிவிட்டார். தனிமையில் குழந்தைகளுடன் ஊர் பெயர் தெரியாத இடத்தில் தனித்து விடப்பட்டேன். சாதாரண மக்களாக மனவளக்கலை பயிலாதவர்களாக இருந்திருந்தால் பயத்திலேயே நம்பிக்கை இழந்திருப்பார்கள். ஒரே நம்பிக்கை சுவாமிஜியின் அபயஹஸ்தம். 6 மாதமாக தூங்காத தம்பியை தாலாட்டி தூங்க வைத்தது சுவாமிஜியின் ரிலாக்ஸேஷன் கேசட். BMT சிகிச்சைக்கு பயன்படுத்தும் மருந்துகள் கீமோ போன்று 5 மடங்கு வீரியமானது. அப்படியே அமிலத்தை காய்ச்சி ஊற்றியது போல தகிப்பு. உடலால் மட்டும் துன்பமா என்றால் BMTக்கு ஆகும் செலவு சுமார் 80 லட்சம் ரூபாய், $150,000. தற்போது அருள் தந்தை ஆசையாலும் மன்ற அன்பர்கள் வாழ்த்துக்களாலும் தம்பி பூரண நலத்துடன் இருக்கிறார். நமது யூனிவர்சல் டாக்டரிடம் ஒரே முறை வந்து பயிற்சி எடுக்க ரூபாய் 100 தந்தால் போதுமானது. வாழ்நாள் முழுக்க ஆரோக்கியம், உடலும் மனமும் காற்றை போல லேசாக வைத்துக் கொள்ளலாம். கடந்த 20 வருட காலமாக யூனிவர்சல் டாக்டர் கையை பிடித்த நாள் முதல் இன்று வரை எனது பெல் ஹாஸ்பிட்டல் புக் இன்னும் திறக்கப்படாமல் உள்ளது. மிகச்சிறந்த உடலை, தூய்மையான மனதை தந்த மகர்ஷியின் கலையை பரப்ப 120 வருடங்களும் உயிர் வாழ்ந்து உலக அமைதிக்கு பாடுபடுவோம் என பேராசிரியர்கள் அனைவரும் உறுதி கொள்வோம். மகரிஷியின் கையை பிடித்து கொண்டு இந்த உலகத்தை, பிரபஞ்சத்தை சுற்றி வரும் நாமெல்லாம் பேர் பெற்ற பாக்கியவான்களே. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை.